ఈ వర్షయా తొంభత్త వర్షద కుటుంబ ఆచరణ మన వినంతి మేము ఈ యారూ నమ్మ అభిమాని అదే జాగ్రత్త ಇದು ಮಾತ್ರ ಅಲ್ಲ ಇದು ಇದು ಒಂದು ಟೆನ್ಸರ್ ಇದು ಇದರ ಅದನ್ನ ன நடித்தேன் பிரஜ்வல் ரேவண்ண ரேவணவர ரேவணே நடித்தேன் பற்றி கோர்ட்டில் ஏன்னே நடித்த காம் பிரஜல் ரேவணே ஆட்டைய குமாரஸ்வாமிய குடும்பத பரவாயில் கானூனு ஏனையோ தீச கானூன் ஏதோ ஆ கணூனா ஏன்னே கிரம தகோ தைது கொள்ளக்கு சர்க்கார ஜவாரி ஹெல்ப்